ஜெயஸ்ரீராம் நண்பர்களே, Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு வந்து நம்ம பங்களாதேஷி ஊடுருவிகள் வீடுகளில் யோகியின் புல்டோசர் ஆக்ஷன் பத்தி பார்க்க போறோம். நான் அதுக்கு மேல ஒரு கேள்வி கேட்க போறேன் நண்பர்களே. நம்ம தமிழகத்துல எங்க இருக்காங்க பங்களாதேஷி நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஓகே, எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க அதையும் காமிக்க போறேன். ஏன்னாக்கா இந்த திருட்டு முட்டாள் கழகம் இங்க எப்படி நடத்திட்டு இருக்கு ஆட்சி, இதுல எப்படி எல்லாம் அந்த அயோக்கியர்களை உள்ள விட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத காமிக்க போறேன். ஆனா உங்களுக்கு யோகியோட ஆக்ஷன் பத்தி சொல்ல போறேன். ஓகேங்களா? நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு அதாவது இந்த குஸ்பைட்டிகள் என்று சொல்லப்படும் ஊடுருவிகள் சட்டவிரோதமாக உள்ள வந்து பாரதத்தை சூறாட வரும் இந்த பங்களா பங்களாதேஷி கூட்டத்தின் மீது யோகியின் ஆக்ஷன். பாரதம் ஃபுல்லா இப்ப வந்து எங்க இந்த பங்களாதேஷிகள் இருந்தாலும் அவங்கள வந்து உடனே, எஸ்பெஷலி இப்ப பங்களாதேஷ்ல ஹிந்துக்களுக்கு மேல அட்டாக் ஆனதுக்கு அப்புறம் உடனே மோடி கவர்மெண்ட் வந்து எங்க பார்த்தாலுமே இப்ப வந்து ரைட்ஸ் நடந்துட்டு இருக்கு. இந்த பங்களாதேஷிகளை புடிச்சு அவங்கள வந்து ரொம்ப கஷ்டமான வேலை. எப்படின்னு கேட்டீங்கன்னா இவங்களை வெரிஃபை பண்ணணும். இவங்க இவங்கள்ட்ட இருக்கிற டா இவன் வந்து இந்த ஊர்ல இருந்து வந்திருந்தான், அந்த ஊர்ல இருந்து வரலன்னுவான். அங்க போய் வெரிஃபை பண்ணணும். வெரிஃபை பண்ணி அதுக்கப்புறம் அவங்க நாட்டுல போய் கேட்கணும். அங்க வந்து அவங்க ஒத்துக்கணும். அதுக்காக தான் நம்ம நிறைய பேருக்கு வந்து கோவம். ஐயோ இருபத்தஞ்சு டன்னு இருபத்தஞ்சாயிரம் டன்னு ரைஸ் பங்களாதேஷுக்கு ஏன் மோடி கொடுத்தாரு அப்படின்னு. ஓகே, ஏன்னா இதுல பின்னாடி எல்லாம் பெரிய டிப்ளமேட்டிக் ரீசன்ஸ் இருக்கு. ஆனா இது எப்போதும் கொடுக்குற அரிசியை விட இது ரொம்ப கம்மி. Okay, maybe not even one tenth of the இது என்ன அப்படின்னாக்க, ஆனா அதுக்கு வந்து இதெல்லாம் கொடுத்தா வந்து இந்த இதில் நடக்குது. எது பங்களாதேஷிகளை தூக்கி வெளில போடுறது. ஏன்னா இந்த செலவும் வந்து பாரத கவர்மெண்ட் தான் சேரும். இங்க இருந்து உள்ள வந்தவனை வெளில தூக்கி போடுறதுக்கு கொண்டு போய் அங்க வெளில விடுறது, அது முடிய செலவு வந்து பாரத கவர்மெண்ட் இது. ஓகே, நான் இப்போ வந்து என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு சொல்றேன். இப்ப நிறைய எங்க பார்த்தாலும் இந்த புடிச்சு வெளில தள்ளிட்டு இருக்காங்க. ஆனா லக்னோல நண்பர்களே, ஒரு மணி நேரத்திற்குள் இந்த பங்களாதேஷி ஊடுருவிகள் மேலே எப்படி ஆக்ஷன் எடுத்தார் யோகி என்பதை காமிக்க போகிறேன். அதை விட அந்த ஃபுல் வீடியோவை நீங்க பார்க்க போறீங்க. ஓகே, இது மாதிரி ஆட்சி உங்களுக்கு தமிழகத்தில் தேவையா? தமிழகத்தில் யார் இது உண்மையான நியாயமான சட்டப்பூர்வமான ஆட்சியை தருவா தர முடியும் என்று நான் உங்களை கேட்க போகிறேன். நீங்கள் தயவு செய்து கூறுங்கள், பதில் கூறுங்கள் உங்க மனசுல யார் இருக்காங்கன்னு. அதோட இல்லாம அதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனல் Tamil Uthayan சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நம்ம கூட இணைந்திருங்கள் நண்பர்களே. நம்ம அதை தவிர நிறைய சேவை காரியங்கள்ல இன்வால்வ் ஆயிருக்கோம். எல்லாமே நம்மளுக்கு ஃப்ரீயா மோஸ்ட்லி பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு எதுலயாவது இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் கீழேயே இருக்கு. நீங்க நம்ம வாட்ஸ்அப்ல தொடர்பு கொண்டு அந்த சேவைகளை நீங்க வந்து அனுபவிக்கலாம். அதோட இல்லாம நீங்க நமக்கு நம்ம பண்ற சனாதன பிரச்சாரம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இந்த வீடியோவை ஷேர் செய்தும் நம்ம வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு இதுல நமக்கு தினசரி ஒரு தார்மீக மெசேஜும் வருது, அதையும் சப்ஸ்கிரைப் செய்தும் இந்த வீடியோவை ஷேர் செய்தும் எங்களுக்கு தானம் கொடுத்தும் நீங்கள் எங்களுக்கு ஆதரித்து சப்போர்ட் கொடுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். நண்பர்களே, இப்ப என்ன ஆச்சுன்னு நான் சொல்றேன் உங்களுக்கு. இது வந்து லக்னோவுல நடந்த இது. லக்னோவுல மெயின் ஸ்ட்ரீட்ல மெயின் ஸ்ட்ரீட்ல இந்த பங்களாதேஷி ஊடுருவிகள் எல்லாம் அந்த வீடு கட்டியிருக்காங்க. இங்க பாருங்க எப்படி கம்ப்ளீட்டா இது மாதிரி ஜோப்பட் பட்டியாட்டம். இதை வந்து இதுக்கு காரணம் என்னவென்றால் நம்மை போன்ற அயோக்கியர்கள் தான் காரணம். என்னன்னு கேட்டாக்க இவன் வந்து சீப்பா லேபருக்கு வரான்னு சொல்லிட்டு இவனை வீட்டுக்கு வேலைக்கு வைக்கிறோம் பாருங்க, நாம் தான் முதல் குற்றவாளி. உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பிளாட்ல நீங்க வந்து பங்களாதேஷியை விட்டுருக்கீங்க அப்படின்னாலோ, இது மாதிரி ரோஹிங்கியா கூட்டத்தை விட்டுருக்கீங்கன்னா, உங்க வீட்டுல வேலைக்கு வச்சிருக்கீங்கனாலோ, இதே தப்பத்தான் வந்து இஸ்ரேல்காரன் பண்ணா. அதனால்தான் அவன் பொண்ணு பொண்டாட்டிக்கு மேலாம் அவ்வளவு அட்டாக் நடந்து அவ்வளவு பீப்புள ரேப்பு கொலை எல்லாம் நடந்தது அந்த ஏழாம் தேதி அன்னைக்கு அக்டோபர் ஏழுல. நண்பர்களே, உங்க வீட்டுல அப்படி நடக்கக்கூடாதுன்னா நீங்க வந்து அவங்கள வந்து வேலைக்கு வச்சுக்காதீங்க. ஏன்னா இங்க இருக்கிற ஆட்சி வந்து எப்படி இருக்கு, அதுக்கு என்னங்கிறத பத்தி நம்ம கடைசியா பார்ப்போம். ஆனா இப்ப முதல்ல இங்க என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். சி அதாவது மீனாட்சிங்கிற லேடி மீனாட்சிங்கிற லேடி தலைமையில இந்த லக்னோ நகராட்சி ஊழியர்கள் கொஞ்சம் பேர் வந்து புல்டோஸ் இந்த இங்க இருந்த அவர்களோட வீட்டை அகற்ற கூறி உடனே இந்த இடத்த காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவதற்காக போறாங்க. போனாக்க கோபம் அடைந்த இந்த கூட்டம் ஓகே உடனே இந்த மீனாட்சி அம்மாவையும் அந்த அவங்க கூட வந்த கார்பரேட் லக்னோ கார்பரேட் ஊழியர்களையும் அடிச்சு துரத்துறாங்க. எல்லாம் கம்பு எல்லாம் வச்சு அடிச்சு அதான் கொலை செய்வதற்காக உடனே ஓடி வருது இந்த கூட்டம். வந்த உடனே அவங்க தப்பிச்சு ஓடுறாங்க. ஓடுறதுக்குள்ள சட்டை எல்லாம் கிழிச்சு பொம்பளைங்க புடவையெல்லாம் இழுத்து, இது ராட்சச கூட்டம், மறந்துடாதீங்க. ஓகே, ராட்சச கூட்டம். அதனாலதான் இவங்களை வேலைக்கு நீங்க வச்சீங்கன்னாக்க நீங்க தான் அடுத்த இறை. ஓகே, ஏன்னா ராட்சசனை என்னைக்குமே நீங்க திருப்திப்படுத்த முடியாது. ரெண்டு ரூபாய் சேவ் பண்றதுக்காக அவனை உள்ள விட்டீங்க, காலி உன் குடும்பம். ஓகே, சோ புடவையெல்லாம் கிழிச்சு, அது மட்டும் இல்ல போட்டிருந்த செயின் எல்லாம் திருடி, மொபைல் போன் எல்லாம் திருடி, கம்பெடுத்து அடிக்க வந்து அதுக்குள்ள அவங்க வெஹிக்கிள் எல்லாம் உடைச்சு இதெல்லாம் நடந்தது. நண்பர்களே, நான் நிறைய வீடியோ இங்க காமிக்கல. ஏன்னு கேட்டாக்க இந்த வீடியோ ஏன் காமிக்கலன்னாக்கா அப்புறம் நமக்கு யூடியூப் வந்து ஒன்னே ரெட் ஃபிளாக் கொடுப்பான். ஓகே, அதனால நான் காமிக்கல, வயலன்ஸ் இருக்கிறதுனால. ஓகே, இங்க பாருங்க. ஸோ இப்ப என்ன ஆகுதுன்னாக்க உடனே இந்த மேயர் அங்க வராங்க. வந்து யாரு எங்க எம்ப்ளாயிஸை யார் அடிச்சதுன்னு. அந்த அம்மா வந்து இன்னொரு கம்ப்ளைண்ட் சொல்லுது. அதாவது எலக்ட்ரிசிட்டி போர்டுல எல்லாம் இவங்க ஆள் உட்கார்ந்துருக்கானுங்க, பைசா வாங்கிட்டு உள்ள வந்து இவங்களுக்கு வந்து கனெக்ஷன் கொடுக்குறாங்க, அதாவது ரெண்டு கிலோவாட் வந்து திருடப்படுகிறது அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. அது தவிர போலீஸோட சம்பந்தமும் இருக்கு. போலீஸ்னால தான் இவங்களை வந்து உட்கார வச்சு எல்லாம் இவங்களுக்கு வந்து இந்த இங்க தாராளமாக இருக்க முடிகிறது என்று கூற, இத மாதிரி அடிதடி சம்பவம் உடனே மோ யோகியின் கவனத்திற்கு செல்கிறது. போன உடனே யோகி என்ன பண்ணார் என்பதை நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். பாருங்க இப்ப. ஓகே, இது பாருங்க, இதுதான் யோகியோட action. Every action has reaction. இங்க பாருங்க, உடனே ஒரு மணி நேரத்துக்குள்ள அந்த இடம் ஃபுல்லா காலி. பாத்தீங்களா? ஆனா நண்பர்களே, நான் வந்து ஒண்ணு சொல்லுவேன், நீங்க வந்து தமிழகத்துல இது மாதிரி நடக்குமா இன்னைக்கு? அது ஒரு நாள் ஓகே, இப்ப இருக்கிற ஆட்சியில கண்டிப்பா நடக்காது. ஆனா இது மாதிரி நடக்கணும்னு நீங்க ஆசை ஆசைப்படுறீங்களா? அப்படின்னா தமிழகத்தில் இதை போல சட்டத்தை முக்கியமாக கருதி சட்டம் சட்டத்தை மீறி ஊடுருவி உள்ளே வந்தவர்களை வெளியே கொண்டு போகும் திறன் எந்த ஒரு தலைவனுக்காக இருக்கிறதா? இருந்தால் அவர் பேர் என்ன எங்களுக்கு காமெண்ட் பண்ணி சொல்லுங்க. ரெண்டாவது நண்பர்களே, ஓகே, உங்க வீட்டுல நீங்க அதாவது நீங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னாக்க இன்னைக்கு வந்து தனிப்படை போட்டு எப்படி இந்த பாட்டிக்கு தனிப்படை போட்டு பிடிக்க ஓடி வரானோ அதே மாதிரி திருட்டு முட்டாள் கழகத்தை சேர்ந்தவன் உங்களுக்கு பின்னாடி வருவான், ஐயோ டிஸ்கிரிமினேட் பண்றான், அவன் வீட்டுல வந்து பங்களாதேஷியை வச்சு கூட டிஸ்கிரிமினேட் பண்றான்னு வருவான் இவன். ஓகே, அப்படி இருக்கும்போது நீங்க என்ன கம்ப்ளைண்ட்லாம் பண்ண வேணாம், அட்லீஸ்ட் எக்கனாமிக்கலி பாய்காட் பண்ணலாமே. எப்படி பண்ணணும்னு நான் சொல்றேன். உங்க வீட்லயோ எந்த சர்வீஸுமே இந்த அயோக்கியர்கள்ட்ட இருந்து எடுக்காதீங்க. இந்த ராட்சச கூட்டுல இருந்து எந்த சர்வீஸுமே எடுக்காதீங்க. எடுத்து அவங்க வந்து ரெண்டு ரூபாய் கம்மியா வராங்கங்கிற ஒரே காரணத்துக்காக உங்க வீட்டுக்கு வேலைக்கு வச்சுக்காதீங்க. ஏன்னா அவன் பண்ற வேலைலாம் கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை இது மாதிரிதான். அது மாதிரி வச்சிங்கனாக்க நாளைக்கு உங்க பொண்டாட்டி உங்க பிள்ளைங்க போனாக்க பின்னாடி வருத்தப்படாதீங்க. ஓகே, இவனுங்களோட வேலையை, இந்த ராட்சச கூட்டத்தோட வேலையை தான் இது வந்து எப்படி சொல்லுவேன் அப்படின்னு நீங்க கேட்கலாம். கேட்ட ஏன்னாக்க அக்டோபர் ஏழு இஸ்ரேல்ல நடந்த அட்டாக் பாத்தீங்கன்னா எல்லாம் வீட்டுல வேலை பாக்குறவன். நம்ம வந்து ஹிந்துவை வேலை இப்ப வேலைக்கு வச்சாக்க அவன் வந்து கூட காசு கேட்கறானே, இவன் கொஞ்சம் கொஞ்சமா கேட்கறானே அப்படின்னு கேட்டாக்க, ஏன்னாக்க இவனுக்கு ரெண்டு பங்கு சம்பளம் கிடைக்குது. உங்க வீட்டுல கிடைக்கிற சம்பளம் கொஞ்சம், ஆனா நிறைய கிடைக்கிறது உங்க வீட்டை பத்தின டேட்டாவை அங்க பக்கத்துல இருக்க மசூதிக்கு மதராசாக்க கொடுக்கறது மூலமா நீங்க வீட்டுல யார் யார் இருக்காங்க, யார் மேல ஜிகாத் பண்ணலாம், லவ் ஜிகாத் பண்ணலாம், லேண்ட் ஜிகாத் பண்ணலாம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்லாம் அவங்களுக்கு போகுது. அதுக்காகவும் அவங்களுக்கு காம்பன்சேட் ஆகுறாங்க. அதனால்தான் அக்டோபர் ஏழுல அவ்வளவு தீவிரமான ஆர்மியை கொண்ட இஸ்ரேல் இவர்களை ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஹமாஸ் வந்து அட்டாக் பண்ணி பொண்ணுங்களை ரேப் பண்ணி பொண்ணுங்களை கொலை பண்ணி இழுத்துட்டு போய் மிருக மாட்டம் இழுத்துட்டு போய் எல்லாத்துக்கும் காரணம் இவங்களை உள்ள வேலை விட்டு வேலைக்கு விட்டதுதான். அதனால நீங்க உங்க வீட்டுல வேலைக்கு வைப்பீங்களா இவங்களை, அல்லது எக்கனாமிக்கலா பாய்காட் பண்ணுவீங்களா அப்படிங்கிறத நீங்க வந்து கண்டிப்பா எங்களுக்கு காமெண்ட் பண்ணி சொல்லுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு. yogiji இப்படி பண்ண ஆக்ஷனை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இதே மாதிரி யோகிஜியை போல ஒருவர் தமிழகத்தில் சட்டத்திற்கு முன்னுரிமை கொடுத்து இந்த போல அயோக்கியர்களை வெளில தள்ளி டீபோர்டேஷன் இந்தியா ஃபுல்லா நடந்துட்டு இருக்கு இப்ப. சோ இவர்களை வந்து தூக்கி பங்களாதேஷுக்கு அனுப்பிச்சு விடுறதுக்கு தகுதி வாய்ந்த ஒரு தலைவன் இருக்கிறானா? அப்படி என்றால் அவர் பேர் என்ன? இல்லைன்னா வருவாங்கங்கிற நம்பிக்கை இருக்கா அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பா காமெண்ட் பண்ணி சொல்லுங்க. அதோட இல்லாம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா யோகிஜியோட ஆக்ஷன் பாருங்க. நான் உங்களுக்கு காமிச்சேன் இல்லையா, இங்க பாருங்க, நான் உங்களுக்கு சைட் பை சைடா உங்களுக்கு காமிக்கிறேன். உடனே ஒரு மணி நேரம் கார்பரேட் எம்ப்ளாயீஸ் மேல நீ கையை வச்சேன்னா இனிமே வந்து இது கிடையாது. அப்புறம் வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டாக்க இப்ப இவங்களுக்கெல்லாம் டீபோர்டேஷன் ஆக போகுது. ஏன்னா எல்லாரையும் பாயிண்ட் அவுட் பண்ணி வச்சு யார் யாரு இதுல இன்வால்வ்டு அப்படிங்கிறத இவங்க பார்த்துட்டாங்க. யார் யாரெல்லாம் முகம்லாம் தெரிஞ்சிருச்சு. ஸோ இவங்களுக்கு வந்து உடனே பிடிச்சி டீபோர்டேஷன் ஆக போகுது. இதை பத்தி இப்ப டீபோர்டேஷன் எங்க பார்த்தாலும் நடந்துட்டு இருக்கு. இப்ப டீபோர்டேஷன் நடக்காம தப்பிக்காம இருக்கணும் அப்படின்னு எந்த ராட்சசனா அதை நினைச்சான்னாக்க அவன் வந்து வண்டலூர் பக்கத்துல செட்டில் ஆகலாம். ஓகே, தமிழ்நாடு வந்து ஒரு அருமையான இடம் செட்டில் ஆகிறதுக்கு. ஏன்னா இங்க வந்து கிரிமினல் ஆட்சி நடக்குது, இங்க வந்து நிம்மதியா வாழலாம். பங்களாதேஷ் அது மாதிரி இந்தி கூட்டணி எங்கெல்லாம் இருக்கோ அங்கத்தான் இவங்களை வந்து நிம்மதியா இருக்க முடியும். இது தவிர டெல்லியில இப்ப கிளீன் அப் நடந்துட்டு இருக்கு. யூபியில உங்களுக்கு சொன்னேன், பாம்பேல இன்னைக்கு வந்து நிறைய பேர் மும்பையில வந்து பிடிச்சி வெளில அனுப்பிச்சிருக்காங்க. இது மாதிரி இப்ப பெரிய அபியான் ஆரம்பிச்சிருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மோடிஜியோட ஒர்க்கை பத்தி என்ன நினைக்கிறீங்க? யோகிஜியோட ஆக்ஷன் நான் இப்ப காமிச்சதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பா காமெண்ட் பண்ணி சொல்லுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. அதுவரை நன்றி, வணக்கம் என்று கூறி விடைபெறுகிறேன். ஜெய ஸ்ரீராம், ஜெய ஜெய ஸ்ரீராம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணிக்கங்க.